உலகக்கோப்பை இரண்டாவது முறையாக டீம் இந்தியா rohit sharma தலைமையிலான இந்திய டீம் ஜெயிச்சிருக்காங்க. ஜெயிச்ச பிறகு ஒரு மிகப்பெரிய பரிசு தொகை கொடுப்பாங்க இல்லையா, அதாவது 20 கோர்ஸுங்க, 20 கோடி. அந்த 20 கோடியை வந்துட்டு ஓவரால் இந்திய டீம் பிளேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் என்று தாங்க சொல்லணும். ஒரே கேட்சில் அதாவது 10 கோடிக்கு அதிபதியாக இருக்காருங்க நம்ம சூரியகுமார் யாதவ். இதை ஒட்டுமொத்த இந்திய டீம் வந்துட்டு அவருக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம சூரியகுமார் யாதவ் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பேசியிருக்காருங்க. இளம் பிளேயர்களுக்காக பல கோடிகள் வந்துட்டு rohit sharma அண்ட் virat kohli தியாகம் பண்ணியிருக்காங்க என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் அதாவது நம்ம ஏபிடி டிவிலியர்ஸ் இருக்கார் இல்லையா, இந்தியாவுக்கு வாழ்த்து தெரிவித்தது மட்டும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா உன்னால் எப்படி அப்படி பண்ண முடிஞ்சது, விளையாட முடிஞ்சது, உன்னை உன் சொந்த நாட்டுக்காரங்களே ஒரு மந்துக்கு முன்னாடி ஐபிஎல்ல அந்த தூற்று தூற்றுனாங்க, வேற எந்த பிளேயராலும் சர்வே பண்ணியிருக்க முடியாது, காயப்பட்ட சிங்கத்துக்கு தான் வலி அதிகம்னு சொல்லுவாங்க, அந்த வலியில் நீ எப்படியா இவ்வளோ பெரிய கப்பை வின் பண்ணி கொடுத்தேன்னு மிகப்பெரிய லெவலில் உனக்கு சல்யூட்டியான நம்ம டிவிலியர்ஸ் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹர்திக் பாண்டியா தான் இப்போ உள்ள யங்ஸ்டருக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கணும். அதாவது அவர் பட்ட வழி வந்துட்டு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாருமே வசப்பானாங்க, அவங்க முன்னாடி வாழ்ந்து காமிச்சிருக்காரு, அவரை வந்துட்டு நீங்கள் மோட்டிவேஷனாக உங்கள் லைஃப்பில் எடுத்துக்கங்கன்னு நம்ம டிவிலியர் சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா வந்துட்டு ஒரு சப்ப டீம் கிட்ட தோக்கலை, சரித்திரம் படைக்கிற டீம் கிட்ட நீங்கள் தோத்துருக்கீங்க, அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றும் நம்ம டிவிலியர்ஸ் என்றைக்குமே இந்திய டீமை விட்டு கொடுக்க மாட்டார். பட் அதை தாங்க அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் அதாவது virat kohli ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டார், என்னோட நண்பன் அண்ட் rohit sharma மாதிரி நான் ஒரு ஆளச்சிறந்த கேப்டனை தோனிக்கு அப்புறம் பார்த்ததே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் இந்திய டீம்ல இன்னும் கொஞ்ச நாள் பயணம் பண்ணணும், அது இந்திய டீம் இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு ஒரு சரியான வாய்ப்பாக இருக்கும், ஒரு சரியான உத்வேகமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர்மெண்ட் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நம்ம டிவிலியர்ஸ் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ இதே பாயிண்ட் தாங்க சூரியகுமார் யாதவ் மென்ஷன் பண்ணியிருக்காரு and South Africa captain Markram பேசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது கமெண்டேட்டர் சொல்லி நீங்கள் கேட்டிருப்பீங்க, இவர் பிடிச்சது கேட்சா மேட்சா அப்படின்னு. இவர் பிடிச்சது வந்துட்டு கேட்ச் இல்லைங்க, வேர்ல்டு கப்பு. உண்மையிலேயே அதாவது எங்கேருந்து வந்தான் சாமி இவன் வேற, அந்த மாதிரி தான் மில்லரோட மைண்ட் வாய்ஸ் இருந்ததுங்க. எங்கேயோ இருந்து வந்து பிடிச்சிட்டாரு பார்த்தீங்களா. உண்மையிலேயே அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம் அந்த கேட்சை பற்றி. சூரியகுமார் யாதவ் கிங் மேக்கருங்க. அந்த கடைசியில் சினிமாலாம் சில ட்விஸ்ட் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உண்மையிலேயே இதை வந்துட்டு ஒரு திரைப்படமாக உருவாக்கலாம் என்றே சொல்லலாம். 20 ஓவர் உலகக்கோப்பை அந்த 18வது ஓவர் பும்ரா போட்டதும் சரி, அண்ட் அர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட் எடுத்ததும் சரி, அண்ட் அக்சார் பட்டேல் இன்னிங்ஸும் சரி, அண்ட் ஹர்திக் பாண்டியா இவர் விக்கெட் எடுத்தது, கிளாசன் விக்கெட்டை அதாவது ஸ்கெட்ச் போட்டு எடுத்திருக்காருங்க. அவருக்கு அந்த குட் லென்த்து, அவர் உடம்புக்கு வர்ற பந்தெல்லாம் அவர் சிக்ஸர் மீட் பண்ணார் பவர் ஹிட்டிங் மூலம். அவருக்கு என்ன பண்ணார்னா அதாவது ஆஃப் சைடில் 140 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு ஏற்றுனாருங்க கரெக்டான லென்த்தில். அப்படி சூப்பராக ஸ்கெட்ச் போட்டு தான் கிளாசன் விக்கெட் எடுத்திருக்காங்க. அண்ட் மில்லர் விக்கெட் வந்துட்டு சான்ஸே கிடையாது. அதாவது இன்னைக்கு இந்தியா இரண்டாவது முறை வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்காங்கன்னா மில்லரை பற்றி உங்களுக்கு தெரியுங்க, கடைசியில் புழிஞ்சு எடுத்துருவாரு.
சூரியகுமார் தான் மிகப்பெரிய காரணம் என்று நம்ம rohit sharma இல்லைங்க, virat kohli எல்லாருமே வந்துட்டு ஒபே பண்ணியிருக்காங்க. நீ அந்த கேட்ச் பிடிக்கலன்னா நம்ம இந்த மேட்சை விட்டுருப்போம்னு. அவருக்கு வந்துட்டு அதாவது 20 கோடி பரிசு வாங்கினாங்க இல்லையா, அவருக்கு 10 கோடி வந்துட்டு அதாவது நம்ம பிசியே வந்துட்டு கொடுத்துருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஒரு மிகப்பெரிய லெவலில் நிகழ்ச்சியில் இருக்கார் சூரியகுமார் யாதவ். மேலும் அவர் கொடுத்த 10 கோடி அவருமே கோடீஸ்வரர் தானே, அதில் பாதி ஒரு 5 கோர்ஸை வந்துட்டு ட்ரஸ்ட்டுக்கு, குழந்தைகள் இல்லத்துக்கு அவர் எழுதி வச்சிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் சூரியகுமார் யாதவ் என்ன பேசியிருக்காருன்னா, விராட் கோலியும் அண்ட் ரோஹித் சர்மாவும் இளம் பிளேயர்களுக்கு, எதிர்கால இளம் பிளேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் எடுக்கிற ஐடியாவே இல்லை. என்னோட நண்பர் தான் அவர், என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், நான் 100% ஃபிட்னஸாக தான் இருக்கேன், பட் நம்மளே விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கீழே ரிங்கு சிங், ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் திறமையான பிளேயர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடும். ஏன்னா அவங்க அடுத்து 4 வருஷம் 40 வயசு வரை ப்ளே பண்ணாங்கன்னு வைங்களேன், அதுவரை இவங்க சர்வே பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கடினம். உங்களுக்காண்டி தான் இவங்க ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணிட்டு குறைந்த வயதில் ரிட்டையர்மெண்ட்டை வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க T20 ஃபார்மேட்டில் கன்டினியூ பண்ணாங்கன்னா ஐபிஎல்ல இவங்களோட டிமாண்ட் அதிகமாக போய்கிட்டே இருக்குங்க. இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆனதுனால அவங்களுக்கு டவுன் தான், அதே மாதிரி ஸ்பான்சர்ஷிப்லாம் குறையும். இவ்வளோ கோடி அவங்க யாருக்காக தியாகம் பண்ணியிருக்காங்கன்னா எதிர்கால இந்திய டீம் வலுப்பெற வேண்டும், அதுக்காக தான் அவங்க ஒரு மிகப்பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்க என்றும் நம்ம சூரியகுமார் யாதவ் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஏறத்தாழ இதே பாயிண்ட் தான் தோல்வி கேப்டன் மார்க்ரமும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று அவங்க டீமே வந்துட்டு தொய்வடைஞ்சு அதாவது அழுகாத குறைதாங்க. உடனே அதாவது நம்ம rohit sharma செலிப்ரேட் பண்ணிட்டு அவங்கள கூப்பிட்டு 2 பேரும் அதாவது 2 டீமும் இணைந்து அந்த கப்பை ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஜில்லானாங்க. ஒவ்வொரு பிளேயர் கூடயும் போய் தட்டி கொடுத்து பேசினாருங்க சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்களோட, நம்ம virat kohli உள்பட அண்ட் rohit sharma. இதெல்லாம் வந்துட்டு எவனுமே பண்ண மாட்டான், அதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. rohit sharma மாதிரி ஒரு ஆளச்சிறந்த கேப்டனை நான் பார்த்ததே கிடையாது. அவர் இந்திய டீமில் இருக்கிறவரை இந்திய டீம் இளம் பிளேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா தோனி மாதிரி வீரர்களோட திறமையை புரிந்து கொள்ளும் எபிலிட்டி இவர்கிட்ட அதிகமாக இருக்குது. எந்தெந்த நேரத்தில் எப்படி யூஸ் பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும், எந்தெந்த பிளேயர்கிட்ட என்னென்ன திறமை இருக்குன்னு அதை எளிதாக புரியக்கூடியவர் rohit sharma தான். இப்படி ஒரு கேப்டன் இந்திய டீமில் சர்வே பண்ணுறது எதிர்கால இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு அது ஒரு நல்லதாக அமையும். இவர் ரிட்டையர்மெண்ட் எடுத்த முடிவு வந்துட்டு இந்திய டீமுக்கு அது ஒரு மிகப்பெரிய பேராபத்து. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு நல்ல கேப்டன் ஏன் இவ்வளோ விரைவாக T20 ஃபார்மேட்டில் இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆனார்? அவரோட முடிவை வந்துட்டு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நம்ம மார்க்ரமே பேசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.